Time and ஒர்க்ல அண்டு பை ஆர் கான்செப்ட்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான சம்மு. இது எப்படி சால்வ் பண்ணது கவனிங்க. 3 ஆண்கள் அல்லது 5 பெண்கள் ஒரு வேலையை 12 நாட்களே செய்து முடித்தனர் எனில் 6 ஆண்கள் மற்றும் 5 பெண்கள் அந்த வேலையை எத்தனை நாளில் செய்து முடிப்பர்னு கேட்பாங்க. ஓகேவா? இது வந்து அண்டு பை ஆர் கான்செப்ட் கேட்பாங்க. இது என்ன ஃபார்முலா அப்படின்னா day by A by X plus B by Y. இதுல மேல இங்க ஏன்றது என்னன்னா அண்டு தான் எழுதணும் எப்பவுமே. கீழே எக்ஸ்ன்றது என்னதுன்னா 6 தான் எழுதணும். ஓகே, இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்ல டேஸ் ஒன்னே வந்து கொடுத்துருப்பாங்க. நல்லா பாத்தீங்கன்னா இங்க பாத்தீங்கன்னா 12 நாட்கள் கொடுத்துருக்காங்களா, அந்த டேஸ் நீங்க போட்டுக்கோங்க. அடுத்து நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா அண்டு பை ஆறுன்னு சொன்னோம்னா, சோ அண்டு பக்கத்துல என்ன இருக்கு பாருங்க, 6 பிளஸ் அண்டு பக்கத்துல என்ன இருக்கு பாருங்க, 5 பை இது மென்னு இது உமன். பைல என்ன போடணும், எப்பவுமே 6 தான் போடணும்னு சொன்னோம்னா, சோ 6 பக்கத்துல எத்தனை மென் இருக்காங்க பாருங்க, 3. 6 பக்கத்துல எத்தனை உமன் இருக்காங்க பாருங்க, 5. சோ மென்னுக்கு நேரா மென்னு, உமனுக்கு நேரா உமனு. எப்பவுமே அண்டு மேல 6 கீழே. இதை சிம்ப்ளை பண்ணிட்டீங்கன்னா வேலை முடிச்சு. ஸோ சிம்ப்ளை பண்ணிட்டா இங்க 2 வரப்போகுது, இங்க சிம்ப்ளை பண்ணிட்டா 1 வரப்போகுது. ஸோ 2 + 1 = நமக்கு 3. ஸோ அதாவது அப்படியே இங்க அப்ளை பண்ணுங்க. ஸோ 3ன்னு போட்டீங்களா? ஸோ கேன்சல் பண்ணோம் அப்படின்னா நமக்கு 4ன்றது கிடைக்கும். அப்ப இந்த கொஸ்டினான சரியான answer option C is the right answer. Okay, so உங்களுக்கு உங்களுக்கான ஹோம்ஒர்க் நமக்கு. அப்போ இந்த கொஸ்டினுக்கு என்ன ஆன்சர்ன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஒண்ணுமே கிடையாதுங்க, D A by X plus B by Y. எப்பவுமே அண்டு மேல 6ன்றது கீழே, அவ்வளவுதான். ஓகே, ஸோ அடுத்த சூப்பரான வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.